ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு இடத்துக்கு ஃபீல்டு பார்க்குறதுக்காக வந்தோம். சுற்றி பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். அவங்களுக்கு பெட்டி வைக்கிறதுக்காக நம்ம ஃபீல்டு பார்க்க வந்திருக்கோம். வந்த இடத்துல நம்ம தேனி கூட்டம் பார்த்துருக்கோம். அதை நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. எனக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா அந்த ஒரு சின்ன பொந்து. இந்த பொந்தில் தாங்க தேன் கூட்டம் வச்சிருக்கு. நான் உங்களுக்கு க்ளோஸாக காட்டுறேன் பாருங்க.
இந்த பொந்தில் தாங்க தேனி கூட்டங்கள் வச்சிருக்கு. காலையில் வந்து அதுக்கு வேலைக்கு போகலை. காரணம் என்ன அப்படின்னா நம்ம அதிகாலையே போயிட்டதுனால இன்னும் ஈக்கள் சூரிய வெளிச்சம் வந்ததுக்கு பிறகு தான் வெளியிலேயே போகும். இதை வெட்டி தேன் எடுத்து தர முடியுமான்னு கேட்டார். நான் சொன்னேன் அதை வெட்ட வேண்டாம் சார், வெட்டினா மரமும் டேமேஜ் ஆகும். உங்களுக்கு இந்த மரம் வளர்ந்தது வந்து கிட்டத்தட்ட ஒரு 30 வருஷம் மரம், இந்த மரத்தோட லைஃபே போயிடும். அதனால் வெட்ட வேண்டாம் சார், இங்கே இருந்தால் மகரந்த சேர்க்கை உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு சொன்னோன்னே அவரே புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த மாதிரி பாலை போட்டிருக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏன் நம்ம தேனி பெட்டி வைக்கிறோம் அப்படின்னா இந்த பூக்களை வந்து மகரந்த சேர்க்கை பண்ணி காயாக மாற்றணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நம்ம தேனி பெட்டி வச்சுட்ருக்கோம். உங்களுக்கும் உங்கள் பகுதியில் தேனி பெட்டிகள் வைக்கணும் அப்படின்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், மறக்காமல் கால் பண்ணுங்க. தென்னை வாழை விவசாயம் பண்ணுறவங்க அதிகமாக தேன் பெட்டி வைக்கும்போது காய் அதிகமாக ஊறும், தேனும் கிடைக்கும். உங்களுக்கு இது மாதிரி தேனி பெட்டிகள் வச்சு கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே நம்பர் கொடுக்குறோம், மறக்காமல் கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள்.